சாமியை கும்பிட்டு நல்லபடியாக ஆண்டிக்கு இலை எடுக்க போகிறோம். எல்லாரும் வாங்க.
பூசையை முன்னிட்டு எல்லாரும் இலை எடுக்க வந்திருக்கோம். வாங்க போய் பார்க்கலாம், இலை எப்படி இருக்குன்னு போய் பார்ப்போம்.
உங்காத கொடுத்து கூட்டாளி. சாமியை கும்பிட்டு நல்லபடியாக ஆண்டிக்கு இலை எடுக்க போகிறோம். எல்லாரும் வாங்க.
ஏறுவா.
யார்? நான் தானா?
நீ முதல் குரு உனக்கு பிறகுதான் நீ போகணும்.
ஏய், அவன்கிட்ட காஸ்டியூம் மாத்திர
இதை கொண்டாந்து இங்கே கொண்டாந்து வச்சிடணுமா?
திருப்பி கொண்டாந்து இங்க தூக்கி
அப்படியே தள்ளி விடுமா மாய்.
உட்காந்தியா? அங்க இரு சொல்றேன்.
அப்படியே ஈக்குவல் இது பண்ணிக்கோங்க.
கையை கையை டேய்,
சாவி வேற எடுக்க, வண்டி சாவியா?
எதுல இருக்கு?
கையை வச்சு தள்ளுறா.
ஐயோ அம்மா, அதான் போகணும்னு தெரிஞ்சா. ஏ நல்லா பழம் போயிட்டு இருக்கீங்க, ஒரு
கவுந்துடா.
நீ ஏன்டா மடமடன்னு லைட்டா லீக் ஆகாத.
நனைஞ்சிட்டு.
லைட்டா லீக் ஆகாத.
கையை தள்ள, அப்படி தள்ளி போ.
அப்படியே போய் போய்
இங்கிட்டு போகணுமா? எப்படி திரும்புறது?
அங்கிட்டு திருப்புடா.
அப்படி திருப்பிக்க.
அப்படி போ.
அவா அவா ஆமா,
சம்பவத்தை பாருங்க இப்ப.
வாய்ப்பே இல்லடி.
கேமரா ஆன் பண்ணி ஐயா,
அங்க பாரு. இப்ப மறுபடியும் ஒரு விட்டாரு.
கேமராவை எடுத்து ஐயா.
ஆமா தப்பு மாமா, ஏறு மாமா. அங்க பாரு, அங்க பாரு. இன்னைக்கு ஏறாம விட மாட்டாரு மாமே.
எங்க இருக்கு? நிறைய இருக்குல்ல, வாங்க எல்லாரும் இங்க.
இங்க இருக்கு.
ஆமா, இந்த பாருங்க, எவ்வளவு பெரிய இலைன்னு பாருங்க.
எங்கேயாவது நீங்க தாமரை இலையில சாப்பிட்டுருக்கீங்களா? இங்க வாங்க எங்க ஊருக்கு. வருஷம் வருஷம் ஆடி மாசம் பூசை போடுவோம், தாமரை இலையில சோறு போடுவோம்.
பாருங்க, வைப்போம்.
மாயா மாப்பிள்ள பத்த ஏய்
போவோமா? முடிஞ்சிருச்சாப்பா? வண்டி பார்க்கிங்.
ஹோல்ட் டவுன்
இந்த
இல்லைடா.
இப்போ இறங்குறதாண்டி சிரமம்.
இப்போ ஒரு சம்பவம் நடந்தா நல்லா இருக்கும்.
கம்பெனில எதுவும் வேக்கன் இருக்கா? நம்ம கம்பெனில அடிச்சாங்க நான் சொல்றேன்.
முன்னாடியா?
இல்லை இல்லை.
2 2 2 2 3 3 4 4 5 6 7 8 9 9 10.
அவர் அங்கிட்டு கொண்டு உட்காந்தாரு.
தூக்கியா?
வீடியோ எடுத்துக்கிட்டு
முடிச்சாச்சுப்பா, வாங்க எல்லாரும் வீட்டுக்கு போவோம்.
திருவிழா எப்போ மாமா?
திருவிழா நாளைக்கு பூஜை, எல்லாரும் வந்துருங்க.
தனியா வைங்க.
இருங்க வாரேன், அவுத்துக்கணும்.
நிறைய வீடியோ எடுத்துட்டியோடா.
போட வேண்டியதாடா.